அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சரஸ்வதி. நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது JAI VILLAGE COOKING. இன்றைக்கி வந்து என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து கருப்பு கவுனி அரிசியை வச்சு ஒரு அல்வா செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். சமையல்ங்கிறது ஒரு கலைன்னு ஏன் சொல்கிறோம் அப்படின்னு தெரியுமா? வீடாக இருக்கட்டும், கடையாகட்டும், ஃபங்க்ஷன் ஆர்டராக இருக்கட்டும், ஒரே விஷயத்தை தான் பத்து டைம் செய்கிறீங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டில் வந்து செய்கிறீங்க. ஒரு டைம் நல்லா இருக்குன்னு சொல்கிறாங்க, ஒரு டைம் நல்லா இல்லைன்னு சொல்கிறாங்க. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம செய்கிற பக்குவம் தான் காரணம். சமையலில் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன சின்ன விஷயத்துக்கு கூட ஒரு பக்குவம் இருக்குது. அதை வந்து சரியாக செய்யும் போது உங்களுக்கு வந்து எப்பவுமே ஒரே மாதிரியான டேஸ்ட் வந்து கிடைக்கும். எப்பவுமே நீங்கள் ஒரே மாதிரி டேஸ்ட்டில் சமைக்கணுமா, பக்குவத்தோடு சமைக்கணுமா? அப்போ நம்ம கிளாஸ் வந்து அட்டன் பண்ணுங்கள். இருபத்தி ஏழாம் தேதி செப்டம்பர் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் நம்ம கிளாஸ் வந்து ஸ்டார்ட் ஆக போகுது. நம்ம கிளாஸில் என்னென்ன கிளாஸ்லாம் நடக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, cooking class, sweet class, baking class, chaat class, masala class, பலவிதமான குக்கிங் கிளாஸ் வந்து ஒரே இடத்துல நம்ம ராஜா கவுண்டர் மண்டபத்தில் நடக்க இருக்கு. புக்கிங் பண்ணுறவங்க உடனடியாக புக்கிங் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் நான் மட்டும் இந்த வாட்டி குக்கிங் கிளாஸ் வந்து எடுக்க போகிறதில்ல, பல மாஸ்டர்கள் சேர்ந்து உங்களுக்கு வந்து கிளாஸ் வந்து எடுக்க போகிறாங்க. ஒவ்வொரு கிளாஸ்க்கும் ஒவ்வொருத்தர் வர போகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் எல்லாருமே பார்த்திங்கன்னா பெரிய பெரிய ஹோட்டலில் செஃப்பாக இருந்தவங்க தான். அதுலேயும் பார்த்திங்கன்னா இருபது வருஷம் இருபத்தி அஞ்சு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் உள்ளவங்க தான் உங்களுக்கு கிளாஸ் எடுக்க போகிறாங்க. இந்த கிளாஸை மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த கிளாஸை வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. குழந்தைங்கள்லாம் பார்த்தீங்கன்னா பரீட்சை முடிஞ்சு வீட்டில் வந்து இருப்பாங்க. நீங்கள் எந்த கிளாஸ் வந்து ஜாயின் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ ஜாயின் பண்ணிக்கலாம். இதில் முக்கியமான பலவிதமான தகவல்கள் எல்லாம் உங்களுக்கு கிடைக்க போகுது. நீங்கள் எந்த ஊரில் இருந்து வந்தாலும் சரி, நான் உங்கள் கூட தான் இருக்க போகிறேன். அது மட்டும் இல்லாமல் அகாமடேஷனும் ஃபுட்டும் வந்து நம்ம ஃப்ரீயாக கொடுக்குறோம். விருப்பம் உள்ளவர்கள் வாங்க, நீங்களும் வந்து தங்கியிருந்து நல்லபடியாக கிளாஸ் அட்டன் பண்ணிட்டு போய் நீங்களும் ஒரு ஹோட்டல் அல்லது பிஸ்னஸ் ஆரம்பிக்கணும் அப்படின்னா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க, கிளாஸை நல்லபடியாக அட்டன் பண்ணிவிட்டு நீங்கள் ஒரு ஹோட்டல் பிஸ்னஸ் அல்லது மசாலா பிஸ்னஸ், ஸ்வீட் கடை, இந்த மாதிரி சாட் வெரைட்டி, அது மட்டும் இல்லாமல் ஸ்நாக்ஸ் வகைகள், இந்த மாதிரி எந்த ஒரு பிஸ்னஸாக இருந்தாலும் நீங்கள் தைரியமாக ஆரம்பிக்கலாம். இந்த கிளாஸை கண்டிப்பாக மிஸ் பண்ணிடாதீங்க. வாங்க, இருபத்தி ஏழாம் தேதி சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.
இரநூத்தம்பது கிராம் கருப்பு கவுனி அரிசியை ரெண்டு மணி நேரம் ஊற வச்சு நல்லா தண்ணி ஊற்றி நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போது ஒரு பெரிய இரும்பு கடாய் வச்சுட்டு அதில் ஒன்றே கால் கிலோ சர்க்கரை வந்து சேர்த்துக்கலாம். அது கூடவே ஒரு தேங்காய் வந்து பால் எடுத்து வச்சுருக்கோம், அதையும் சேர்த்துக்கோங்க. அது கூட இரநூத்தி ஐம்பது மில்லி பால் வந்து சேர்த்துக்கலாம். இப்போ வந்து நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த கருப்பு கவுனி அரிசியோட அரைச்ச பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு லிட்டர் அளவுக்கு தண்ணி வந்து ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி சேர்த்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா தண்ணியோட அளவு, தேங்காய் பாலோட அளவு, பாலோட அளவு, அது மட்டும் இல்லாமல் தண்ணியோட அளவு எல்லாம் சேர்த்து ரெண்டரை லிட்டர் ஊற்றிருக்கோம். இது கூடவே லெமன் சால்ட் வந்து ரெண்டு பிஞ்ச் அளவுக்கு சேர்த்துட்டு அடுப்பை வந்து ஆன் பண்ணிக்கலாம். கடாயில் கருப்பு கவுனி அரிசி பால் எந்த அளவுக்கு இருக்கோ அந்த அளவுக்கு அனல் வந்து ஹை ஃப்ளேம் வச்சுட்டு நல்லா வந்து கிளறி விட்டுக்கிட்டே இருங்க.
இப்போ பாருங்கள், நல்லா வந்து கெட்டி பதம் வந்து வந்துருச்சு இல்லையா? இதுக்கப்புறமும் நீங்கள் நல்லா வந்து கிளறி விட்டுக்கிட்டே இருங்க. இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு இரநூத்தி ஐம்பது மில்லி அளவுக்கு ஆயில் வந்து எடுத்து வச்சுருக்கோம். இந்த ஹல்வா நல்லா கட்டிப்பட்டு வர வர கொஞ்சம் கொஞ்சமாக ஆயில் சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கிட்டே இருங்க. கால் கிலோ கருப்பு கவுனி அரிசி வந்து சேர்த்து ஹல்வா செஞ்சீங்க அப்படின்னா உங்களுக்கு தாராளமாக ஒரு ஐம்பது பேர் சாப்பிட்ற அளவுக்கு ஹல்வா கிடைக்கும். ஃபங்க்ஷனில் இலக்கி வைக்கிறதுக்கு கூட இந்த ஹல்வா வந்து நீங்கள் சூப்பராக ரெடி பண்ணலாம். உடம்புக்கு ஹெல்தியான இந்த ஹல்வாவை நீங்களும் வீட்டில் ஒரு நாள் ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் வந்து பார்த்திங்கன்னா தண்ணியோட அளவு சர்க்கரையோட அளவு மட்டும் கரெக்டாக வச்சுட்டு நீங்கள் இந்த மாதிரி போட்டு நல்லா கிளறுனீங்க அப்படின்னாலே உங்களுக்கு வந்து சூப்பரான ஹல்வா வந்து ரெடி ஆகிடும். இது கூடவே ஏன் லெமன் சால்ட் வந்து ரெண்டு பிஞ்ச் அளவுக்கு சேர்த்துருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஹல்வா வந்து செஞ்சு முடித்ததுக்கப்புறமா மேலே வந்து சர்க்கரை கட்டாமல் இருக்கிறதுக்காக மட்டும்தான் ரெண்டு பிஞ்ச் அளவுக்கு லெமன் சால்ட் சேர்த்துருக்கோம். அப்படி இல்லை லெமன் சால்ட் அப்படின்னா நீங்கள் வந்து ஒரு நாலு அஞ்சு ட்ராப் அளவுக்கு எலுமிச்சை பழச்சாறு சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா கால் லிட்டர் அளவுக்கு நெய் வந்து எடுத்து வச்சுருந்தோம். இதை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து இதையும் வந்து நல்லா வந்து கிளறி விட்டுக்கோங்க. இப்போது நமக்கு ஹல்வா தயாராகிறதுக்கு கிட்டத்தட்ட முப்பத்தி அஞ்சு நிமிஷம் அளவுக்கு ஆயிடுச்சு. இப்போ பாருங்கள், நல்லா வந்து இந்த மாதிரி உருண்டு வருது இல்லைங்களா, சட்டியில் ஒட்டாமல். இந்த பதம் வந்த உடனே ஒரு ஐம்பது கிராம் அளவுக்கு முந்திரி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு மீதம் இருந்த நெய், அது மட்டும் இல்லாமல் ஒரு இருபது எம்எல் அளவுக்கு தேன் சேர்த்துட்டு நல்லா வந்து இந்த மாதிரி கிளறி விட்டுக்கோங்க. கடாயில் இந்த மாதிரி நல்லா ஒட்டாமல் வருது இல்லையா? இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் பவுடர் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ இந்த மாதிரி ஒரு கம்பியால் எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ஹல்வா கையில் ஒட்டாமல் நல்லா வந்து பால் மாதிரி உருண்டு வரணும். அப்போ தான் உங்களுக்கு ஹல்வா வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு அப்படின்னு அர்த்தம். நீங்களும் இந்த ஹெல்தியான ஹல்வா ரெசிபியை செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லி கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள வீடியோவாக இருந்திருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கும் வரை நன்றி.